Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரீச்சாவில் ஊடகவியலாளர்களுக்கான நினைவிடம் திறப்பு விழாவிற்கும் அழைப்பு. மன்னார் பயணம் மேற்கொண்டுள்ள அனுர ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் பங்கேற்பு. அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள சிவாஜிலிங்கம் தொடர்ந்தும் மருத்துவ கண்காணிப்பில். ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினராகவுள்ள ரணில் ஏப்ரல் மாதமளவில் இடம்பெறும் எனவும் தகவல். கால வரையறையின்றி முடக்கப்படவுள்ள ரஷ்ய நிதி மற்றும் சொத்துக்கள் ஐரோப்பிய நாடுகள் தீர்மானம்.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழர் தாயகத்தில் ஊடக அடக்குமுறை இன்றும் தொடர்ந்து வரும் நிலையில் மறைந்த ஊடகவியலாளர்களின் தியாகத்தை உலகுக்கும் எதிர்கால சந்ததிக்கும் எடுத்துக்கூறும் முகமாகவும் ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையில் அமைக்கப்பட்ட நினைவிடம் நாளைய தினம் திறந்து வைக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்விற்கு இலங்கையின் அனைத்து சமூக நலன் விரும்பிகளுக்கும் ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணை அழைப்பு விடுத்துள்ளது.
இலங்கையில் மறைந்த ஊடகவியலாளர்களை போற்றும் முகமாகவும் தியாகத்தை போற்றும் முகமாகவும் கிளிநொச்சியில் அமைந்துள்ள ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையில் அமைக்கப்பட்டு நினைவிடம் நாளைய தினம் காலை பத்து மணிக்கு திறக்கப்படவுள்ளது. இந்த நிகழ்வுக்கு இலங்கையின் அனைத்து சமூக நலன் விரும்பிகளுக்கும் ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணை அழைப்பு விடுத்துள்ளது. ஊடகர்கள் இனத்தின் காவலர்களாக செயற்படுகின்றார்கள். உண்மையை எழுதிய ஊடக கைகள் இன்று இல்லை என்றாலும் அவை எழுதிய வரிகள் இன்றும் நம்மோடு வாழ்கின்றன. அந்த வகையில் இலங்கையில் மறைந்த, காணாமலாக்கப்பட்ட மற்றும் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நீதி தேடல்கள் இன்றும் தொடர்கின்றன. குறிப்பாக இலங்கையின் படைப்பு துறையில் இவர்களின் பங்கானது இந்த நினைவிடத்தில் வெளிப்படுத்தப்படவுள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake இன்றைய தினம் மன்னாருக்கு பயணம் மேற்கொண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார். இதன் பொழுது மன்னாரில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. வல்வெட்டித்துறை நகரசபை தவிசாளர் சிவாஜிலிங்கம் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் இன்றைய தினம் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இதேவேளை நேற்றைய தினம் வல்வெட்டித்துறை பிரதேச சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு தமிழரசு கட்சி மற்றும் தேசிய மக்கள் சக்தியால் தோற்கடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தொடர் மருத்துவ சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வந்த சிவாஜிலிங்கம் உடல் ரீதியாக மிக இயலாத நிலையிலேயே வல்வெட்டித்துறை நகரசபை தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இன்று ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாக அவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது அவர் மருத்துவர்களின் கண்காணிப்பில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவரது உடல்நல நிலை குறித்து மேலதிக தகவல்கள் பெறப்பட்ட பின்னர் அறிவிக்கப்படும் என கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. வல்வெட்டித்துறை நகர சபையில் புதிய தவிசாளராக கடந்த நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவு செய்யப்பட்டார். சுமார் இருபத்தேழு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அவர் இந்த பதவியை ஏற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தமிழ் சிங்கள புத்தாண்டிற்கு பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினராகும் எண்ணத்தில் இருப்பதாக எதிர்க்கட்சியின் அரசியல் வட்டாரங்களில் தகவல் தெரிவிக்கப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த ரணில் விக்ரமசிங்கே இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மீண்டும் தேசிய பட்டியல் ஊடாக Sri Lanka நாடாளுமன்றத்திற்கு வந்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட அறகலைய போராட்டத்தின் பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் நாட்டின் எட்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அவர் உருவெடுத்திருந்தார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அவர் படுதோல்வி அடைந்திருந்ததால் அரசியல் செயற்பாடுகளில் இருந்து சற்று ஒதுங்கியிருந்தார். எனினும் ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பின்னர் மீண்டும் தீவிர அரசியலில் களமிறங்கியுள்ள ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டின் பின்னர் நாடாளுமன்றத்திற்கு செல்லும் எண்ணத்தில் காய்களை நகர்த்தி வருகின்றார் என்று எதிர்க்கட்சிகளின் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றது.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டுள்ள காணிகளுக்கான கணக்கெடுப்பை Sri Lanka காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் நடத்தவுள்ளது.
மண்சரிவில் பாதித்த காணிகள் பாதுகாக்கப்பட்ட பிரதேசமாக மாற்றி மீண்டும் அளவீடு செய்யப்படும் என ஸ்ரீலங்கா காணி ஆணையாளர் சந்தன ரணவீர ஆராய்ச்சி தெரிவித்தார். மேலும் அபாய வலய காணிகளுக்கு அனுமதி பத்திரம் கொண்டவர்களுக்கு பெறுமதி மதிப்பீடு செய்து நட்டஈடு அல்லது மாற்றுக் காணியொன்றை வழங்க காணி ஆணையாளர் நாயக திணைக்களம் தயாராக உள்ளது எனவும் தெரிவித்தார். இதற்கமைய சம்பந்தப்பட்ட காணிகள் தொடர்பான தகவல்களை அந்தந்த மாவட்ட அரசு அதிபர்களிடமிருந்து கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசு காணிகளில் அத்துமீறி தங்கியிருப்பவர்கள் யும் உள்ளடக்கி பாதிக்கப்பட்ட மாவட்ட காணி அலுவலகங்களுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில குடியிருப்பாளர்கள் அரசு காணிகளில் அத்துமீறி தங்கியிருப்பதுடன் அவர்கள் தொடர்பாகவும் இந்த நடவடிக்கையை முன்னெடுக்க அந்த திணைக்களம் கவனம் செலுத்தியுள்ளது.
இலங்கையில் இயற்கை அனர்த்தங்களால் பொதுமக்கள் நெருக்கடிக்குள்ளாகுவதை காட்டிலும் எதிர்க்கட்சியினர் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதாக Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மக்கள் மீது அக்கறை இல்லாத செயற்பாடுகளுக்கே எதிர்க்கட்சியினர் முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் விசனம் வெளியிட்டுள்ளார்.
ஜனாதிபதி விடுத்த அறிவிப்புக்கு அமைய அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் இழப்பீடு வழங்கப்படும் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இயற்கை வளங்களை அழித்து குடியிருப்புகளை அமைத்தால் அதன் பிரதிபலன் பாரதூரமானதாக அமையும் என்பதற்கு தற்போதைய நிலைமை ஒரு எடுத்துக்காட்டு எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அனர்த்தத்தால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதை காட்டிலும் எதிர்க்கட்சியினர் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதாக பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். மக்கள் மீது அக்கறை இருக்குமாயின் எதிர்க்கட்சியினர் ஊடகங்களுக்கு மத்தியில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்காமல் மக்கள் மத்தியில் சென்று அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். எதிர்க்கட்சியினர் இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக செயற்படுவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை எனவும் அவர்களின் நிலைமை கவலைக்குரியது எனவும் மேலும் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka வில் அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு பண்டிகை காலத்தை முன்னிட்டு நான்காயிரம் ரூபாவுக்கு மிகைப்படாத விசேட முற்பணத்தை வழங்குவது தொடர்பான சுற்று நிரூபம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக பண்டாரவினால் அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு இந்த சுற்று நிரூபம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு இந்த முற்பணம் வழங்கப்படுவது வழக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நான்காயிரம் ரூபாவிற்கு மிகைப்படாது முற்பண கொடுப்பனவானது ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் முதலாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு அவ்வருடம் பிப்ரவரி மாத இறுதி தினத்திற்குள் நிறைவு செய்யப்பட வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முற்பண தொகையானது எட்டு சதவீத வருடாந்த வட்டியுடன் பத்து சமமான மாத தவணைகளில் அறவிடப்பட வேண்டும் என பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் வெளியிட்டுள்ள சுற்று நிரூபத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட வெளிநாட்டு மதுபான போத்தல்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்றைய தினம் காலை இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
சந்தேக நபர் இன்று அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணிக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானம் இ கே அறுநூற்று நாற்பத்தெட்டு மூலம் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றடைந்தார். இதன்போது கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளுக்கு அமைய கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மெனுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. மேலும் சந்தேக நபர் மற்றும் அவர் சட்டவிரோதமாக கொண்டு சென்ற மதுபான போத்தல்களுடன் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மேற்கொண்டு வருகின்றது.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயிடம் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளதாக மத்திய புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த வழக்கு விசாரணைகளை உச்சநீதிமன்ற உத்தரவின்படி மத்திய புலனாய்வு பிரிவுக்கு மாற்றியதன் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த நெரிசல் விபத்து தொடர்பான வழக்கை உச்சநீதிமன்ற உத்தரவின்படி மத்திய புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். இதற்காக கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பணியாளர் மாளிகையில் மத்திய புலனாய்வு பிரிவு சிறப்பு அலுவலகம் செயற்படுகின்றது. தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோரிடம் சிபிஐ அதிகாரிகள் ஏற்கனவே விசாரணை நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் கரூர் மாவட்ட அரசு தரப்பு மற்றும் காவல்துறையினர் வழங்கிய ஆவணங்களை மத்திய புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் ஆய்வு செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் தவெக தலைவர் விஜயை நேரில் விசாரிக்க முடிவு செய்துள்ளனர். கரூருக்கு விஜயை அழைத்தால் பாதுகாப்பு ஏற்பாடு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இருப்பதால் சென்னை மத்திய புலனாய்வு பிரிவு அலுவலகத்தில் விசாரிக்க திட்டமிட்டுள்ளனர். இதற்காக விஜயிற்கு டெல்லியிலிருந்து அழைப்பாணை அனுப்பப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் உள்ள இருநூற்று பத்து பில்லியன் யூரோ வரையிலான ரஷ்ய நிதி மற்றும் சொத்துக்களை கால வரையறையின்றி முடக்குவதற்கு ஐரோப்பிய நாடுகள் முடிவெடுத்துள்ளன.
பெல்ஜிய வங்கியான யூரோ கிளியரில் அதிகளவு ரஷ்ய நிதி வைப்பிலிடப்பட்டுள்ள நிலையில் அடுத்த வாரம் நடைபெறும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உச்சி மாநாட்டில் ரஷ்ய நிதி மற்றும் சொத்துக்களை காலவரையறையின்றி முடக்குவதற்கு இறுதி உடன்பாடு எட்டப்படும் என நம்பப்படுகின்றது. முடக்கப்படும் ரஷ்ய நிதியை உக்ரைனிய ராணுவம் மற்றும் அதன் பொருளாதாரத்திற்கு நிதியளிக்க உதவும் வகையில் கடனாக வழங்க ஒன்றிய நாடுகள் முடிவு செய்துள்ளதாக தெரிகின்றது. ரஷ்யா உக்ரைனில் நடத்தி வரும் போரால் உக்ரைனுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் அதற்கு அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நூற்று முப்பத்தைந்து தசம் ஏழு பில்லியன் யூரோ தேவைப்படுவதால் இந்த பணத்தை அதற்கு வழங்க முடிவெடுக்கப்படுகின்றது. ஆனால் ரஷ்யாவோ அந்த நகர்வை ஐரோப்பிய ஒன்றியத்தின் திருட்டு என்று குற்றம் சாட்டியுள்ளது.
தாய்லாந்தும் கம்போடியாவும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அரசு தலைவர் டொனால்டு ட்ரம்ப் உறுதியளித்த போதிலும் தாய்லாந்து தொடர்ந்து தாக்கியதாக கம்போடியா இன்று குற்றம் சாட்டியுள்ளது.
தாய்லாந்து தனது வான்படையின் இரண்டு போர் விமானங்களை பயன்படுத்தி பல இலக்குகள் மீது குண்டுகளை வீசியதாக கம்போடிய பாதுகாப்பு அமைச்சகம் இன்று குறிப்பிட்டுள்ளது. இரண்டு தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கும் இடையில் இந்த வாரம் வெடித்த எல்லை மோதல்களில் குறைந்தது இருபது பேர் கொல்லப்பட்டதுடன் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இரண்டு நாடுகளின் எல்லையில் உள்ள கிராமங்களிலிருந்து வெளியேற வேண்டியும் வந்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரீச்சாவில் ஊடகவியலாளர்களுக்கான நினைவிடம் திறப்பு விழாவிற்கும் அழைப்பு. மன்னார் பயணம் மேற்கொண்டுள்ள அனுர ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் பங்கேற்பு. அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள சிவாஜிலிங்கம் தொடர்ந்தும் மருத்துவ கண்காணிப்பில்.
Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினராகவுள்ள ரணில் ஏப்ரல் மாதமளவில் இடம்பெறும் எனவும் தகவல். கால வரையறையின்றி முடக்கப்படவுள்ள ரஷ்ய நிதி மற்றும் சொத்துக்கள் ஐரோப்பிய நாடுகள் தீர்மானம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.